வண்டி ஓட்டுறது திறமையான பேருந்து ஓட்டுநர்களை அமைக்கணும். மதிய ஏற் ஏற்காடுல நேத்து பார்த்தோம்னா சுற்றுலா போற ஒரு பஸ் வந்து அவ்வளோ பாதாளத்துல போய் விழுகுது. நேத்தே நம்ம தேமுதிக சார்பா அறிக்கை கொடுத்திருக்கோம். நான் என்ன சொல்றேன்னா, ஏன் இந்த குளறுபடிகள்? இப்ப சம்மர் வந்தா ஹில் ஸ்டேஷன் போறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ உரிய பாதுகாப்பு தர வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. நல்ல ஹில் ஸ்டேஷன்ல வண்டி ஓட்டுறது திறமையான பேருந்து ஓட்டுநர்களை அமைக்கணும். மதில் சுவர்கள் ரெண்டு பக்கமும் ஏத்தணும். அது மட்டும் கிடையாது, பயணிகளுக்கு பாதுகாப்பான அந்த பயணத்தை ஏற்படுத்தி தர வேண்டியது அரசின் கடமை, காவல்துறையினுடைய கடமை. இது உயிர் போயிருக்கு, இதை யார் வந்து பொறுப்பேத்துக்கிறாங்க? முதலமைச்சர் பொறுப்பேத்துக்கிறாரா? இன்னைக்கு இத எதுவுமே தெரியாம அப்பாவிகள் உயிரிழந்திருக்காங்க. அவங்களுக்கு உரிய சன்மானத்தையும் அரசு அவங்க குடும்பத்துக்கு ஒருத்தர் வேலையும் தரணும். இந்த நிகழ்வு இனி எங்கும் நடக்காம, ஏன்னா இந்த சம்மர் ஃபுல்லா ஊட்டி, கொடைக்கானல், ஏலகிரி, ஏற்காடு எல்லா இடத்துக்கும் தான் மக்கள் போவாங்க. அந்த பாதை சரியா இருக்கா, அந்த போகும் பேருந்து சரியா இருக்கா, ஓட்டுநர்கள் சரியா இருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணி அனுப்ப வேண்டியது அரசின் கடமை. இப்படிதான் என்ன பண்ணாங்க, தேர் திருவிழான்னு சொல்லி பூரா தேரையும் வழி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் போய் சக்கரம் போய் ரோட்ல மாட்டிக்குது, கரண்ட் கம்பத்துல போய் சக்கரம் இது தேர் மாட்டிக்குது. ஏன் இவ்வளவு குளறுபடி? அப்ப இங்க நிர்வாக சீர்கேடு என்பது உள்ளங்களி உள்ளங்கை நெல்லிக்கடியாக தெள்ள தெளிவா தெரியுது. இது அத்தனையும் சீர் செய்ய வேண்டியது ஒரு அரசின் கடமை. மக்களுக்கு ஒரு சீரான நிர்வாகத்தை இந்த அரசு தரணும் சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏ.